ஒரு நாளைக்கு எத்தனை பஸ் ஓடுமண்ணா வசாவிளான் தொடக்கம்?
இப்போ நான் இந்த பஸ் வந்து இப்போ அங்கே ஏர்போர்ட் சந்தி வரையும் போகிறோம்.
அங்கே போகிறீங்களா? ஒரு ஆளுக்கு எவ்வளோண்ணா இப்போ வசாவிளான்ல இருந்து?
இங்கேருந்து யாழ்
இதில் வந்து பாருங்க, இந்த பலாலி சந்தையில் வந்து ஒரு பீப்புள்ஸ் போய் வேற உங்களுக்கு 2000 ரூபா டிசை பிடிக்கும் என்ன? யாழ்ப்பாணம் டவுன் நேரத்தை ஃபோன் பண்ணி இறங்கியாச்சு. இங்கே வேறு கொடுக்க பின்னேரம் 5:55க்கு கடைசி பஸ். இப்போ இந்த பலாலி சந்தையில இருந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால், இராணுவத்தின் ஒரு டிராக்டர் ஒன்று வருது. இராணுவ குடியிருப்பு பலாலி. ஏறியாச்சு. சரியா 25 நிமிஷமா? ரைட்டு, அப்படியே வாங்க பார்த்து கொண்டு போவோம். இப்போ வந்து இப்போ வசாவிளான் சந்திக்கு வந்து போகுது இந்த பஸ்ஸா. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பயணம் ஒன்று நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்மையில் வந்து எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசாவிளான் சந்தி வந்து இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்ன வந்து திறந்திருந்தது. அதாவது இராணுவத்தின் கட்டுப்பாடில் இருந்த பகுதி உண்டு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வசாவிளான் மத்திய கல்லூரிக்கு முன்னால் இருந்த வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து இந்த மினி பஸ் வந்து போகும். அதாவது போக்குவரத்து தேவையான பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் போகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வசாவிளான் சந்தி, அதாவது இந்த பலாலிக்கு போகிற சந்தியில இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் அப்படியே அங்கே போயிட்டு அதிலிருந்து அப்படியே இந்த பயணத்தை வந்து இப்போ போகக்கூடிய மாதிரி வந்து எல்லாம் செஞ்செல்லாம் விட்டுருக்கணும். அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் இந்த மினி பஸ் பயணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ அறிஞ்சிருப்போம் வந்து முந்தைய காலத்தில் வந்து இந்த மினி பஸ்ஸில் வந்து எல்லாரும் வந்து ஏறிலாம் போயிருப்பீங்க. நாங்கள் இப்போ அதில் என்ன செய்ய போகிறோம்னா வந்து இப்போ நாங்கள் இந்த வசாவிளான் சந்தியிலிருந்து அந்த பலாலி ஊடாக வந்து இந்த பஸ் அதை மட்டும் போய் அப்படி திருப்பி கொண்டு வரோம். அப்படியே அந்த மினி பஸ்ஸில் ஏறி நாங்கள் அப்படி யாழ்ப்பாணம் மட்டும் பயணம் செய்ய போகிறோம். அப்படியே மினி பஸ்ஸில் போயிட்டு எப்படி வந்து இந்த இடங்கள்லாம் இருக்குது, இந்த மினி பஸ் பயணம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு காட்ட போகிறோம். அப்படி நீங்கள் இடத்தையும் பார்க்கலாம். முக்கியமாக உறவுகளை வந்து எங்கள் சேனலுக்கு முதல் நேரம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசாவிளான் மத்திய கல்லூரிக்கு பக்கத்தில் வந்து இந்த மினி பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. இங்கே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி யாழ்ப்பாணம் வந்து போவோம். நாங்கள் இப்போ இந்த பஸ்ஸில் ஏறிக்கொண்டு நாங்கள் இப்போ போக போகிறோம். அப்படியே வாங்க பார்த்து கொண்டு போவோம். இப்போ வந்து இப்போ வசாவிளான் சந்திக்கு வந்து போகுது இந்த பஸ்ஸா மினி பஸ் பயணம். நல்ல வடிவான பஸ் வந்து அப்படியே ஏறுவோம். உள்ள உள்ள ஏறுவோம் என்ன? ஏறியாச்சு. இல்லைங்க அப்படியே முன்னுக்கு வரணாண்ணா வரேண்ணா. சாரி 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 சாரி. இந்த பேக்கு கலட்டிங் அதில் வச்சுட்டு ஓகே தான் கேமரா. ரைட், ஏறியாச்சு. இப்போ வந்து ஆனால் இப்போ போகிறது வசாவிளான் சந்திக்கு என்ன? வசாவிளான் சந்திக்கு தான் இப்போ பஸ் போகுது பாருங்க. அதில் போய் நின்று சரியாக வந்து ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் எடுப்பீங்க என்ன? Okay right.
டிரைவர் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஓட்டிட்டு போகிறார். பெருசாக கிரவுண்ட் இல்லை இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இப்போ இந்த இடத்துல குறை வேண்டால ஒரு அளவாக தான் அளவானாக்கெல்லாம் எடுக்கணும். என்ன பாருங்க, இராணுவ குடியிருப்பு பலாலி. இந்த பாதை தான் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னே வந்து விட்டவ. அப்படி இந்த வீதியை நீங்கள் பார்த்துட்டு வரலாம். சரியாக டைம் எடுக்குமுண்ணா நாங்கள் அங்கேருந்து போகிறோம்னால் யாழ்ப்பாணம்?
நாங்கள் 25 நிமிஷத்தில் போயிடுவோம்.
சரியா 25 நிமிஷமா? ரைட்டு, 35 நிமிஷம் இல்லை, 35 நிமிஷத்தில் போகுமா யாழ்ப்பாணம்.
35 நிமிஷம், 35 நிமிஷம்.
முதல் வந்து இப்படி இங்கால போயிடலாம். நீங்கள் இப்போ ஒரு கொஞ்ச காலத்து மாதிரி இந்த 6 மாதத்துக்கு புறா விட்டால் புறா தான் இங்கால வரலாம்.
ம் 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 35 வருஷமாக இந்த பாதை கூடுதல்.
35 வருஷமாக இந்த பாதையில் யாருமே பஸ் ஓட இல்லை, ஒருத்தரும் போயிடலாம்.
அதான் இப்போ 6 மாதம்
அதான் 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 அப்படிதான் 6 மாதத்துக்கிட்ட அப்புறம் தான் இந்த இடத்துல பஸ் இப்போ போகுது பாருங்க. இதெல்லாம் இப்போ வர்ற இடம் வந்து வசாவிளான் சந்தி, பழைய வசாவிளான் சந்தி.
தான் பழைய பஸ் அவ்வளோ.
இதில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸுகள் காருகள் எல்லாம் வந்து இந்த இடத்துல இருந்து இந்த பலாலிக்கெல்லாம் போவோம், யாழ்ப்பாணமெல்லாம் போவோம். இராணுவத்தின் ஒரு டிராக்டர் ஒன்று வருது. இதில் நின்று தான் இப்போ கொஞ்சம் பேரை நிப்பாட்டி ரிவர்ஸ் எடுத்து ஏற்றிட்டு போவிடும்.
இப்போ நான் இந்த பாதை வந்து இப்போ அங்கே ஏர்போர்ட் சந்தி வரையும் போவேன்.
அங்கே போகிறீங்களா?
இதில் முன்னுக்கு ஒரு
ஆ right right right.
அப்பாவே கருக்கனே அப்பாவே.
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ எடுக்கிறது அலோட் இல்லை. நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதோட நிப்பாட்டி போட்டு அப்புறம் நான் வசாவிளான் சந்திலிருந்து வீடியோ தொடருவோமா. ஏன்னா அதில் வந்து ராணுவம் போட்டிங்கன்னா வீடியோ எடுக்கலான்னு சொல்லி அதனால் நான் எடுக்கலாது, நிப்பாட்டி போட்டு அங்கே இருந்து பார்ப்போம். இதில் வந்து பாருங்க, இந்த பலாலி சந்தியில் வந்து ஒரு பீப்புள்ஸ் பேங்க் ஏடிஎம் ஒன்று இருக்குது. நாங்கள் இப்போ இந்த வசாவிளான் சந்திலிருந்து வந்து நாங்கள் வந்து இப்போ இந்த பார்த்தா பார்த்தீங்கன்னா இப்போ விட்டவ இப்போ ஒரு கிழமை முன்ன வந்து விட்ட ரோடு தான் வசாவிளான் சந்தி தொடக்கம் பலாலி வீதி விட்ட இந்த ரோடு தான். இப்போ இந்த பலாலி சந்திலிருந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால் வசாவிளான் சந்தி ஊடாக யாழ்ப்பாணம் போகிறோம். என்ன மாதிரி இந்த இடமெல்லாம் வச்சுக்கணும் நான் வடியாக இருக்கு பார்க்க.
ம் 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 இதெல்லாம் பழைய அந்த வீடு தான் நாங்கள்.
ஓ மலையாளத்து வீடெல்லாம்.
அதுதான் முன்னே
வசாவிளான் சந்தைக்கு மறுபடியும் வந்தாச்சு.
ஒரு 50 40 போவேன் மட்டும் 55 போடுவான்னு போல.
இதில் நிப்பாட்டி ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி நின்று கொண்டான் நாங்கள் ஏற்றிட்டு போயிடணும். நாங்கள் அந்த வீடியோ எடுத்துக்கொண்டு போய்க்கல பார்த்தீங்கன்னா அந்த வசாவிளான் சந்தியிலிருந்து அப்படியே அந்த பலாலி சந்திக்கு வந்து வீடியோவில் ஒரு கொஞ்சம் தூரம் தான் காட்டியிருப்பேன். ஏன்னா நாங்கள் வீடியோவில் காடியே இல்லை, அது அலோட் இல்லை. அதனால் சுருக்கமாக காட்டி போட்டு மறுபடியும் நாங்கள் பயணம் செய்ய போகிறோம்னால் வசாவிளான் சந்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரலாம். இதெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மரங்கள் அப்படியே வச்சு நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. நல்ல ஹார்பர் ரோடு. நான் வந்து ஏற்கனவே வந்து இந்த ரோடால் நடந்து வந்துலாம் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவர்கள் நீங்கள் பார்க்கலாம். வசாவிளான் மத்திய கல்லூரி. ஐயோ சின்ன அக்கா ஒரு ஏறுறா. இல்லை ஒரு ஆளுக்கு எவ்வளோண்ணா இப்போ வசாவலான்ல இருந்து?
இங்கேருந்து யாழ்ப்பாணம் 100 ரூபா.
100 ரூபா. ஓகே, 100 ரூபா.
அதால் அப்படி 80 70 60 அப்படியே.
அப்படி குறைஞ்சிடுவோம் வேணா. ஓகே, இந்த வாரம் இதில் வந்து இவ்வளோ பஸ்ஸில் அன்றைக்கி வந்து மினி பஸ் இங்கே இருந்தால் புறப்பட்டு போகிறது. இந்த ஸ்கூல் டியூஷன் பிள்ளை எல்லாம் வந்து தங்கச்சி போங்க. சின்ன பையன் ஒருத்தன் இப்போ ஸ்கூல் டியூஷனுக்கு போயிட்டு ஆள் இப்போ பஸ்ஸுக்கு ஏறி இருக்கிறார். ஓகே,
இல்லை காரில் கொஞ்சம் டைட்டாக
இதில் ரெண்டு வயசான அம்மாக்கள்.
இது என்னண்ணா இது?
இதாங்க இந்த டைம் ஷீட்டு, அந்த லொக் ஷீட்டு மாதிரி அந்த மூன்று இடத்துல எங்களுக்கு இருக்கு டைம் இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு. Right okay.
இங்கே இருந்து விளைக்கிற இந்த ரெண்டு பயணம் இனி டிப்போவுக்கு நான் 20 நிமிஷம் கேப்பில் வச்சால் 11:10க்கு டிப்போவுக்கு நான் போவோம்.
அந்தந்த டைமுக்கு நீங்கள் அங்கே அங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி எடுக்கணும் என்ன? ரைட் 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 ரைட். அப்படி
அதிலேருந்து அங்கே 15 நிமிஷம் 35 நிமிஷத்துக்கு அங்கே 25க்கு போவோம் மாறி வரும்.
எடுக்கணுமா? Okay okay. இதான் உங்களோட அந்த டைம் கீப்பர் என்ன?
இதுதான் எங்களுக்கு டைம் இப்போ இங்கே இருந்தால் ஸ்டார்ட்.
ஓ, இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்க. இங்கே இருந்தால் எல்லா பஸ்ஸும் போகும் யாழ்ப்பாணத்துக்கு. இதில் நிறைய பஸ்ஸில் அன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்துருப்போம் ஏற்கனவே. ஹெல்மெட்டு ரைட். இப்போ வந்து பஸ் இப்போ புறப்பட்டுடுது. அதாவது வசாவிளான் தொடக்கம் யாழ்ப்பாணம் வரை அப்படியே இந்த மினி பஸ் பஸ் வண்டி சேவை நாங்கள் எப்படி வந்து போகணுன்னு பார்க்க போகிறோம். மெல்ல மெல்ல சிலுவாக தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் இப்போ போய்கொண்டு இருக்குது. என்ன காரணம் என்றால் இதுக்குன்னு சொல்லி டைம் ஒன்று இருக்குது. அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் போவினோம். ஏன்னால் வேகமாக போனால் அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து போகிற பஸ் வந்து கிட்ட வந்துட மாட்டான். அதால் ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமை பார்த்து பார்த்து தான் அதுக்கிட்ட மாதிரி எடுப்பினோம். இதில் உள்ள கடையெல்லாம் பாருங்க அப்படி இருக்குது. இந்த சின்ன ஒரு பட்டி கடை. புன்னாலை கட்டுவன் வடக்கு விவசாய வீதி. நிறைய உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். இல்லை நம்ம வர ஏறுறா ஏறுங்கள் ரெடி ஆகி உள்ள ஏறிட்டா. எப்போ இப்போ இங்கே க்ரௌடாக இருக்கு வேணா? எப்போ இப்போ க்ரௌடாக இருக்கு இங்கே?
இப்போ போனால் நாங்கள் ரோட்டில் தான் போவோம். 11 நிமிஷம் 13 நிமிஷம் 11 ரோட்டில் தான் போவோம்.
ஆ ரைட் ரைட் ஓகே. க்ரௌடாக இருக்கு வேணா. இனி இனி பாருங்க ஆக்கள் ஏறி வேணும் பரபர. அப்போ அண்ணா எவ்வளோ காலமாக பஸ் ஓடுறீங்க இந்த இடத்தால?
நாங்கள் ஓடுறோம் ஒரு 10 வருஷமா.
10 வருஷமாக ஓடுறீங்க? ஆஹா. 8 நிமிஷம் ஆச்சு, 8-10 நிமிஷம் ஆச்சு. இன்னொரு 25 நிமிஷத்துக்குள்ளே போயிடும் யாழ்ப்பாணம். ரோட்டில் போட்டு மீனெல்லாம் வைக்கணும் பார்த்தீங்களா? இதான் பொன்னால காட்டும் சந்தி.
டக்கு நேரம்
முன்னால் வந்து ஒரு இலங்கை போக்குவரத்து சபையினுடைய ஒரு பஸ் வண்டி பார்த்தீங்கன்னா முன்னால் நிற்கிது பாருங்க. 764 தெல்லிப்பளை யாழ்ப்பாணம்.
தெளிப்பில் பஸ் தான் போகிறது. ஆ
தெலுங்குல மயிலங்காடு சந்தையால் வந்து
அதான் இல்லை நான். Right right right, okay okay.
இந்த சந்தைக்கு முன்னால் மயிலங்காடு அதுக்கால வந்து இப்போ இதுக்கு 11:05க்கு வலிக்கிறோம்.
ஓ அப்படியே வரும் அந்த மாதிரி அப்படியா? ரைட்டு. இது ஒரு மோட்டர் சைக்கிள் மெக்கானிக் கடை, அப்படி நிறைய கடையெல்லாம் இருக்குது இந்தியாவில். மெயின் ரோட் தானே, அதனால் எல்லாம் வசதிக்கிட்ட மாதிரியான என்ன சொல்கிறது இப்போ கடையும் இருக்குது. முன்னால் வந்து கோயிலை வெட்டி ஏற்றிட்டு போயிடணும் பார்த்தீங்களா இந்த வெயிலுக்கால. ஒரு நாளைக்கு எத்தனை பஸ் ஓடுமண்ணா? வசாவிளான் தொடங்கம் 17 பஸ் ஓடுது ஒரு நாளைக்கு.
ஒரு நாள் 17 வருஷம் ஓடும்.
எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்?
5:25 காலம்பரை வலிக்கிறோம்.
5:25க்கு ஆட தொடங்கும்.
5:25க்கு வலிக்கிறோம்.
ஆ
அடுத்து 5:45க்கு வலிக்கிறோம். பிறகு 6:05க்கு, பிறகு அதிலிருந்து 13 நிமிஷம் 13 நிமிஷத்தில் வலிக்கிறோம்.
5:40க்கு அப்படி 6:05க்கு 13 நிமிஷம் 13 நிமிஷம் படிக்கிறோமே. பிறகு பின்னேரம் எத்தனை முடியும்?
நேரம் கடைசி நாங்கள் வசாவிளான் எடுப்போம். 5:55க்கு எடுப்போம். கடைசி பஸ், கடைசி பஸ்.
பின்னேரம் 5:55க்கு கடைசி பஸ்.
இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் 7 மணி.
ரைட். 7 மணிக்கு வருமா யாழ்ப்பாணத்துக்கு? ஏன்னா ரைட் ரைட் ரைட்.
யாழ்ப்பாணத்துலேருந்து கடைசி 7 மணி, இங்கே கடைசி 5:55.
ஆ 5:55க்கு அப்படி. Right right. காலையில் வந்து 5:30க்கு பார்த்தீங்கன்னா வசாவிளான் சந்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வலிக்கிறோமா. பிறகு 17 பஸ் ஓடிக்கொண்டிருக்குமா மாறி மாறி. 13 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் போய் கொண்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னேரம் வந்து ஒரு 5:50 போல் எடுத்து 7 மணி போல் யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு அப்படியே அப்புறம் மறுபடியும் முடிச்சுட்டு அந்த இதாக விட வேண்டியதாக. என்ன இது லோரிக்கில் மாலை போட்டு வராங்க?
ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒரு கம்பெனி ஒளி போல ஒரு கம்பெனி, ஒரு கம்பெனி,
புது கம்பெனியா? ஆஹா, மாலை லைட்லாம் போட்டு ஏதோ டிப்பருக்கு மேலே பாக்ஸ்லாம் அடிச்சுக்கிறாங்க.
ஒரே கம்பெனி. ஒரு ஓனட்ட வாகனமாக இருக்கும். பொங்கல் இதெல்லாம் பெயிண்ட் அடிச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அதான் ஏன்னா ஓ அதான் அதான் இங்கே வராங்க கொடுக்க வராங்க.
வெள்ளாட்டம் ஓட்டும்.
ஓ ஓ
அது பிரச்சனை இல்லை. நான் மற்ற போட்டுக்கு மாற்ற போகிறேன்.
பார்த்தீங்களா சந்தியில் வந்து இவ்வளோ சிக்கலாம் வரும் இந்த ரோட்டில்.
சரியாக வந்து 17 பஸ் வலிக்கிடுமா மசாவலாம் சந்தியில் இருந்து யாழ்ப்பாணம் டெய்லி.
அதுக்கு உள்ள அனுப்புக்கு ஓடி வாரானாமே.
அதாவது ஒவ்வொரு நாளும் கிழமையில வந்து 7 நாளும் பார்த்தீங்கன்னா அப்படி ஓடிக்கொண்டே இருக்குமா. ஒரு ஐயா அந்த மோட்டார் பைக் வந்து ஸ்டார்ட் பெறாமல் ரோடில் அப்படியே நின்றுட்டு நடு வெயிலுக்கு நின்று ஆள் ஸ்டிக்கரை போட்டு அடிச்சு கொண்டு நிற்கிறேன். அது ஸ்டார்ட் வேறே இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க தெரியல. இப்போ நாங்கள் உடும்புரா சந்தியில இருந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த டிப்பர் வாகனம் தான் கொஞ்சம் ஆபத்து கூட ரோட்டால் ஓடுறது. சும்மா மாறி தட்டி விட்டால் கதை சரி. இல்லை ஒரு பஸ் கொண்டு இருக்குது. கோண்டாவில் பஸ் டிப்போ. இதான் இலங்கை போக்குவரத்து சபையினுடைய தரிப்பிடம். கோண்டாவில் சந்திக்கு வந்துட்டோம்.
இது கொண்டாடுவோம்.
கோண்டாவில் சந்தி ஏன்னா அது ரைட். இது கோண்டாவில் சந்தி. ஐயா வந்து இப்போ பஸ்ஸுக்குள்ள ஏறுறார். சரிங்களா? சின்ன வேலி சந்தி. நிறைய வாகனம் அடுக்கடுக்கு அப்படியே லைன் இன்னைக்கு பார்த்தீங்களா? சிக்னல் விழுந்தாலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வைக்கிற மாதிரி தான் போகுது. சின்ன வேலி சந்தியில் படியாச்சு. ஒவ்வொரு டைமுக்கு ஏற்ற மாதிரி இல்லை பஸ் எடுக்கணும். அதனால் இப்போ வெயிட் பண்ணிடணும். இப்போ சின்ன வேலி சந்தியில் இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நின்று தான் நாங்கள் வலிக்கிறோம். ரைட், புறப்பட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் நின்று பார்த்துட்டு அடுத்தாச்சு.
Modern central hospital. இந்த இடமெல்லாம் கொஞ்சம் டேஞ்சரஸ். இலுப்பையடி ஜங்ஷன், இதான் இலுப்பையடி ஜங்ஷன் பார்த்தீங்களா? இன்னொரு கொஞ்சம் தூரமா வந்துட்டோம். ஆரியகுளம் சந்துக்கிட்ட வந்தாச்சு. இங்கே நம்ம புது ஆட்டோ அன்னைக்கு வேறு வந்தா அங்கால ஆரியகுளம். ஓகே, ஆரியகுளத்துக்கிட்ட வந்தாச்சு. ஓ ஐயா தாறுமாற வந்துருக்கிறார். ஆரியகுளம். ரைட், இதில் ஒரு டைம் கீப்பர் நிற்பார். அவருக்கு இப்போ தெரியும் என்ன டைமில் பஸ் வந்திருக்குமான்னு சொல்லி. ஏன்னா ஒரு அந்தந்த டைமுக்கு கிட்ட மாதிரி தான் கொண்டு நிப்பாட்டணும். இல்லை இப்போ 11:23 நேரம். நேரத்தை கவுண்ட் பண்ணி இல்லாட்டிக்கு ஃபைன் போடுவேணும். ஒரு நிமிஷம் லேட் பண்ணி வந்தால் ஃபைன் என்ன?
200.
எவ்வளவு?
200.
200 ரூபா. ஒரு நிமிஷம் அந்த டைமுக்கு லேட் பண்ணி வந்தோம்னால் 200 ரூபா ஃபைனா. இப்போ 11:24க்கு இங்கே வரணுமெண்டு இருக்கும். அங்கால 11:25க்கு அப்படி வந்தால் 200 ரூபா ஃபைனா. ஒரு நிமிஷத்துக்கு 200 ரூபா ஃபைன். இது யாரும் நாங்கள் யாழ்ப்பாணம் போகலாம். நேராக போய் ஹாஸ்பிட்டல் மூணு ரோடாலையும் போகலாம். அப்படியே இது ஹாஸ்பிட்டல் பின் ரோட், ஸ்டாலின் வீதி. அதில் பக்கம் திரும்பி நம்ம கொண்டு வாங்க. அப்படியே நிற்கலாம் இதுதான் தரும். அதில் வலது பக்கம் திரும்பி நம்ம ரைட். யாழ்ப்பாணம் டவுன் வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். ஆக்கள் இறங்கிடும் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க அவ்வளோ பார்க்கிங் வந்து ஃபஸ்ட்டு மூணு ரோட்டில் வந்து நிறைய மோட்டர் பைக் ஆட்டோக்கள் எல்லாம் பார்க் பண்ணி விட்டுருக்கு. செம்ம ரோடாக இருக்கா டவுன். யாழ்ப்பாணம் டவுன் என்றாலே அதுக்கு ரோட் தான். ஓ ஓ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு கொண்டு வராங்க வந்து போயிட்டு போயிட்டு மாதிரி வேணும். எங்களை இப்போ சாப்பாடு டைம் தான், மதியம் ஒரு 11:30க்கு விடி வேணும். இனிமேல் பிரிமஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே போக வேண்டியது. மேலே பழக்கடைகள் எல்லாம் மேலே இருக்கும் நேரம் வந்தாச்சு. இறங்க வேண்டியதான், இறங்க வேண்டியதான். ஓகே, எல்லாரும் இறங்கி வேணும். வந்துட்டோம் நாங்கள் யாழ்ப்பாணம் டவுன். ஆனால் உண்மையில நன்றியா பாட்டு போடாம வந்ததுக்கு. எல்லாரும் இறங்கினோம். ரைட், இதுக்கப்புறம் எங்கே அடிப்பீங்க?
இனி இதில் அடிப்போம். இதில் உங்களை அடிக்கிறதுக்கு இந்திக்கு இந்தியாவில் கிடக்கு ரெண்டாவது போயிட்டாங்க.
எவ்வளோ டைம் கழிச்சு அடிப்பீங்க திருப்ப?
நாங்கள் திருப்பி இனி எனக்கு 12, 11:56 கழிச்சு 12:09 கொடுப்பேன்.
11:56 அடிச்சு 12:09 அடிப்பீங்க.
ஓ, 13 நிமிஷம்.
ரைட் ரைட் ஓகே.
அதே மாதிரி வந்து வந்து கொண்டே இருக்கும். அப்படியே சின்ன சின்ன 13 13.
இன்றைக்கு உங்களை எத்தனை டேர்ன்?
இன்றைக்கு எங்களை மூன்று ஓடும்.
மூணு டேர்ன், மூணு டேர்ன். இதான் முதலாவதா?
இல்லை இல்லை, காலையில் ஒன்று வந்து போய் இது ரெண்டாவது.
இது ரெண்டாவது,
ஓ, இனி போகிறது.
இனி மூன்றாவதா? நான் அப்படி ஓகே. நான் அங்கே இறங்குறேண்ணா.
சரி,
ஓகே ரைட்,
அப்படி அப்படி தான் நான் இப்போ பெட்ரோல் செட் வழியால் இப்போ வருவேன். இந்த
வருவீங்க அப்படியா? சரி ஓகே, அப்போ அப்படி இருங்க, பார்த்துட்டு போவோம். ஓகே.
இதான் எங்கிட்ட தலத்தில் இந்த இந்த 43 அடிச்சிருக்கேன்.
இதான் உங்களோட பஸ். ஓ, இதெல்லாம் நிற்கும் என்ன வசாவிளான் பஸ் எல்லாம் இதெல்லாம் நிற்கும்.
அதான் எங்கிட்ட இதெல்லாம்
இதெல்லாம் இங்கெல்லாம் நிற்கும் பாருங்க. ஒவ்வொரு ஒரு இடம் இருக்கும்.
இதான் எங்களுக்கு இதான் எங்களுக்கு உரிய
இந்த இடத்துல ரெண்டு எல்லாரும் ஏற்றிட்டு போவோம்.
அது டெல்லி பழம் வசூல் எல்லாம் டெல்லி பழம்.
அதாவது தெல்லிப்பழை பஸ் எல்லாம் இங்கெல்லாம் நிற்கும் ஃபுல்லாக அப்படி வேணா. ஓகே ஓகே. வசாவிளான் போகிற பஸ்ஸில் தெல்லிப்பழை போகிற பஸ் எல்லாம் இங்கெல்லாம் பக்கம் தான் நிற்கும். அதாவது இந்த வீதி என்ன வீதி இது?
இது டவுனுக்கு தான் சொல்கிறது.
டவுனுக்குலாம் இங்கால power house road, power house road அப்படின்னு சொல்கிறது.
சீட்டில் இருக்குது நான் பார்த்தேன்.
இப்போ அண்ணா நீங்கள் அங்கேருந்து வாங்கினா உங்களை எவ்வளோ பிடிக்கும் டீசல் உங்களுக்கு?
2000 டீசல் ஒரு டவுனுக்கு போய் வந்து 2000
போய் வேறு உங்களுக்கு 2000 ரூபா டீசல் பிடிக்கும் வேணா உங்களுக்கு போய் வேறு போ முடியும்.
வர்றதுக்கு 1000, போகிறதுக்கு 1000 ரூபா டீசல் வரும்.
ரைட் ரைட் ரைட். இது உங்களோட சொந்த பஸ்ஸா?
இதே சொன்னது.
சொந்த பஸ். Right right right. இப்போ ஆக்க கொஞ்சம் ஏறுறது குறை வேணாம். ஏன்னா எல்லாரும் வாகனங்கள் வச்சுக்கிறபடியால் ஏன்னா மோட்டர் பைக்குகள் சனம் பாடுறது குறைவு தான்.
இப்போ சூடி டைம் இல்லை, எல்லா வாகனம் வைக்கிறபடியா சூடி டைம் சனம் கொஞ்சம் இப்போ வார குறைவு.
ரொம்ப உண்மை
காலம்புறையிலையும் பின்னேரம் கொஞ்சம் பிடிக்கும். இனி இதுக்குள்ளே போய் வரலாம் கொஞ்சம் லூஸ்.
கஷ்டம் என்ன? ஓ அப்படிதான் வரும்.
2000 2000 அப்படி கரெக்டாக.
அப்படி ரெண்டு மூணு ஓடுறோம், ஓடினா தான் சமாளிக்கலாம்.
4 ஓடினா ஓரளவுக்கு ஒரு 25,000 26,000 30,000 ஓடும்.
ஓடும் வேணா அப்படியா?
3 ஓடினா கொஞ்சம் கூட தான், 18,000 20,000 தான் ஓடும்.
கஷ்டம். ஓ எழுதுறோம்.
சீட்டில் இருந்துட்டு போய் விழுந்து ஓடும் முடியாது.
ஆமாம் ஆமாம் அப்படி. ஓகே. கண்டிப்பாக வந்து எங்களோட வீடியோவில் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வசாவிளான் தொடக்கம், இந்த யாழ்ப்பாணம் வந்து இந்த மினிபஸ் பஸ் வண்டி போக்குவரத்து இந்த வீதியில் உள்ள விஷயங்கள் வந்து நாங்கள் ஆடி இருப்போம்.
எங்களை டைம் முடிச்சு போட்டோம் நான் எங்களை டைம் என்ன.
எப்படி வந்து உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். சரியா?
ரைட், ஓகே, நன்றி அண்ணா. ஓகே, இறங்குவோம். வா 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 வா. இறங்கியாச்சு, வந்தாச்சு, நாங்கள் இறங்கிட்டோம். இப்போ எங்களை இறக்கி போட்டு பஸ் இப்போ போகுது. சரி உறவுகளே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த அண்மையில் வந்து விட்ட இந்த வசாவிளான் சந்தி ஊடாக வந்து இந்த சாலை வீதி பயணம், அதாவது இந்த போக்குவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினிபஸ் சாலை வீதி பயணம் வந்து எப்படி வந்திருக்கான்னு சொல்லி நான் உங்களுக்கு ஏறி காட்டிட்டு இருப்பேன். உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 17 பஸ் வந்து ஓடுன்னு சொன்ன அண்ணன் வந்து காலையில் வந்து சரியாக வந்து ஒரு 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி இரவு வந்து ஒரு 5:30 6 மணி மட்டும் மாறி மாறி வந்து ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து மாறி மாறி அப்படியே பஸ் போய்க்கொண்டு இருக்குமாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து அந்த வசாவிளான் சந்திலிருந்து இந்த உரும்புரா சந்தி மட்டும் பார்த்தீங்கன்னா மக்கள் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அப்புறம் அங்கால வந்து மாறி மாறி ஆட்கள் ஏறிக்கொண்டே இருந்தவ நல்லா இருந்துச்சு பார்க்க வந்து. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 35 வருஷங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசாவிளான் சந்திலிருந்து இப்போ வந்து பஸ் இப்போ ஓடுது. அதாவது இந்த யாழ்ப்பாணம் போகுது. நான் நினைக்கிறேன் இப்போ இந்த பலாலி சந்திக்கும் போகலாம், அந்த பலாலி வீதி சந்திக்கும் போகலாம். அங்கே உள்ள அந்த இராணுவத்தை ஏற்றி கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த வசாவிளான் சந்திக்கு வந்து அப்படி யாழ்ப்பாணம் போயிட்டு வரலாம். எப்படி வந்து இந்த இடங்கள் இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலே இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து மறக்காம வந்து எங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.